சிறுவனாக இருந்த போதே அவன் சிவபக்தியுடன் வளர்ந்து om நம சிவாய் என்ற மந்திரத்தை தினமும் உச்சரித்தான். மார்கண்டேயன் 16 வயதுக்குப் பிறகு உயிர் இழக்க வேண்டும் என்ற விதி இருந்தது. அந்த நாளில் யமன் அவரது உயிரை எடுக்க வந்தார். ஆனால் மார்கண்டேயன் சிவலிங்கத்தின் அருகே அமர்ந்து om நம சிவாய் என்று முழங்கிக் கொண்டிருந்தான். யமன் பாசக்கயிறு வீசி மார்கண்டேயனை கட்டிப்பிடிக்க முயன்றார். ஆனால் மார்கண்டேயன் சிவலிங்கத்தை இறுக பற்றி கொண்டு சிவனை அழைத்தான். அந்த கணத்தில் சிவலிங்கத்திலிருந்து sivaperuman கோபமாக உருவெடுத்து, என் பக்தனை அழிப்பதை நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன் என்று கூறி யமனை தனது திரிசூலத்தால் தாக்கினார். யமன் முடங்கிப் போனான். சர்வலோக தேவர்கள் எல்லோரும் யமன் இல்லாமல் உயிர்கள் மறுபிறவி அடைய முடியாது என்று சிவபெருமானிடம் வேண்டினர். அதனால் sivaperuman மார்க்கண்டேயன் என்றும் சாவற்றவனாக இருக்க வேண்டும் என்ற நிபந்தனையுடன் யமனுக்கு மறுபடியும் உயிரளித்தார். அந்த நாளிலிருந்து மார்கண்டேயன் மரணமில்லா வாழ்வுடன் சிவபெருமானின் அடிக்கீழ் வாழ்ந்தான்.